சரபாங்கா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் எடப்பாடி அருகே உள்ள பெரிய ஏரி நிரம்பியது ஏரி நிரம்பி தலை பாலத்தை தண்ணீர் மூழ்கடித்து செல்லும் கழுகு பார்வை காட்சி பெஞ்சல் புயலால் கடந்த சில தினங்களாக மாவட்டம் முழுவதும் பரவலாக தொடர் கனமழை பெய்து வருகிறது இதன் காரணமாக ஏற்காடு மலைப்பகுதியிலிருந்து இருந்து உருவாகும் சரபாங்கா நதியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது இதனால் இந்த ஆற்றின் பல இடங்களில் உள்ள தடுப்பணைகள் நிரம்பி வழிந்து வரும் நிலையில் எடப்பாடி அருகே உள்ள பெரிய ஏரி நிரம்பி தனது முழு கொள்ளளவை எட்டி தரைப்பாலத்தை மூழ்கடித்து செல்கிறது இதனால் ஏரிக்கரையில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஏரியின் மறுக்கரையில் உள்ள செட்டிக்காடு மொரப்புக்காடு காடு தேவன கவுண்டனூர் சரிபாறை காடு உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளுக்கு செல்லும் பிரதான சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி ஆர்ப்பரித்து கொட்டும் கழுகு பார்வை காட்சி சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்